அமாவாஸ்யா புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடம ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்குஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवः ओहुंशुवहाम् ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिवा यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वे अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदबीबे भारतवर्षे बरदखंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारि प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायणे शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे अद्य चतुर्दश्यां कालै पत् पदनोरु मणिक् पिरः अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु सौम्यवासरयुक्तायां स्वाती कालै ओन्बद् अञ्च मणिक् विशाखानक्षत्रयुक्तायां सौभाग्यकालै पत् नापत्येट् मणिक् पिघ् शोभननामयोगयुक्तायां 1011 कालै पतु पदनोर् मणिक् पघ् चतुष्पादनामकरणयुक्तायाम् एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्तमानायां चतुर्थस्यां காலை பத்து பதினோரு மணிக்கு பிறகு அமாவாஸ்யாம் புண்ணியதிடவு பிராச்சீனாவீதி புனல இடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹூ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் वसुरुद्र आदित्य सुरभाणाम् अस्मद् सपत्नीः मातामह मातुः पितामह मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थम् अमावास्या पुण्यकाले दर्शश्राद्धं तिलतर्पणरूपेण अद्य अध्यकरिष्ये कैल् पवित्रतुडनिर्कुम् கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குலவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் தததோர இஞ்சம் சதசாரதஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்க பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் सहृदाचिह्नं बर्हिः ऊर्णामृद् स्योणं पितृ पयस्त्वा पराम्यहम् यहम् अस्मिन् सीधन्तुमें पितरः सौम्याः पितामहाः प्रभितामहाश्च अनुघैः सह वर्गद्वयपितॄणाम् इदमासनं कट्टदर्भतकूर्षत् मेलोचरङ्गो அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூச்சத்து மேலே மறிச்சு போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு उदीरदाम् अबरेम् उत्परासः उन्मध्यमां पितरः सोम्यासः असुं ययुः अवृहां ऋदज्ञां तेनोभन्तु पितरोहवेषु गोत्रसुलिकिङ्गो गोत्राणां अप्पापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄणां स्वधा नमस्तर्पयामि मरिचि उडुङ्गो जल जल यल्लु जलतः मरिचिडुङ्गो अङ्गिरसो नः पितरहां न भग्वाहम् अधर्वाणहां भृगवहां सोम्यासहं तेषां वयं सुमधो यज्ञानाम् अभिभद्रें सौमनसे स्याम गोत्रता सुलिंगो गोत्रान अपापेलिंगो शर्मणाम वसुरूपान पितून सुता नमस्तर्पयामी एल जलते मरीच विट आयंत पिदरहा मनोजवसहां सोम्यासहां अग्निस्वाह पति देवयानि அன் யே ஸ்தய மதந்தோ அதிபிரவந்து தே அவந்தோஸ்மாகோ அப்பேரஸ்ங்கோணம் பித்தூன் ஸ்வன்தீ இப்போது தாத்தா தப்பணம் பிதாஹர் ऊर्जं महन्दीः अमृतं घृतं पयकीलालं परिश्रुतं सुतास्तं तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् स्वता नमस्तर्पयामि पितृभ्यः स्वधाविभ्यः स्वदा नमः रुद्र पिता महेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः प्रपितामहेभ्यः स्वदा विव्यः स्वदा नमः अक्षन् पितरः गोत्रसुलिकङ्गः गोत्रादम् तथावेरसुलिकङ्गः शर्भनः रुद्ररूबानं स्वदा नमस्तर्पयामि ये चह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिकिङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं சுத நமஸ்தப்பர் தப்பணம் பிரப்த மகான் மதுவாத்தருதா மதுக் கஷந்தி சிந்தவக மாதீர்ன சன் ஓஷீசுலி கங்கோ கொள்ளுதாத்தபேரசுலி கங்கோர்மணம் ஆதித்தரூபம் பிரபித்த மகான் சுத நமஸ்தீ

அஸ்துசூர்யாம் மாத்வீஹி காவோ பவந்துனஹா கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேரரசலிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்ராஹா

పాటి పాటిపేరక నా రుద్రూపా పితమేశ్వస్తర్పయామీ గోత్రసలుంగ గోత్రా పాటిపేరస్లికింగో నాం రుద్రూపా పితమహేష్ నమస్తర్పయామీ గోత్రదస్లికింగ గోత్రా పాటిపేరస్లికింగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமீ கோத்திரத செலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமகேஸ்வதானமஸ்தர்பீத்திரசலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசிக்கோ நா ஆதித்தரூபா பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசுல்குங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலுக்கிங்கோ நாம்நீதரூபா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்பமீ கோதசுக்கங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீ ஸ்வதா நமஸ்தர்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்பணம் பித்து பிரபிதாமீ மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அப்பாவோடய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பித்து பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதா அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்ராணாம் அம்மா உடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पौर गोत्र तो सलीकंगो गोत्रा नाम अम्मावडिए ताता बेरे सलीकंगो शर्मणह रुद्र रूपाडन मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकंगो गोत्रा नाम अम्मा ताता बेरे सलीकंगो शर्मणह ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தாவேர் சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோறாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பாமி கோத்திரத்த சொல்லுக்கிங்க கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தருவம் கோத்தர்தல் கிஙோ அம்மாவோட அம்மா நாம் நீஹி நாசுபா மாதா நமஸ்தர்பயாமி மகிஸ்வதமஸ்தீ கோத்திரசல் கிங்கோ அம்மாவின் அம்மா நாம் நீஹி மாதா நமஸ்தர்பயாமி கிங்கோ நாசுபா கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்கங்க கோத்தாஹ அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி மாது ருதூபா மாதப்பிதாமீ நமஸ்தர்பயாமி கோத்திர சொலிக்கங்கோத்திராஹ அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ருதரூபா மாத பிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவின் கொல்லு பாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்கய பித்தூனமஸ்தர் ஜாதாஜா வய பித்ரூணா நமஸ்தர்ப்பயாமி ஞாதாஜாத வர்க்குவய பித்ரூணமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளுஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிருதம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ नमं व्यां मणकुङ्गो देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्यं एव च नमःतायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி உனலை இடம் செய்து கொண்டுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூற்றத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹாம் சோம்யா கம்பீரஐி பதி பூர்வா அஸ்மியம் ததோரயிஞ்சீர்வம் சதசாரதஞ்சம் அஸ்மூர் வர் பூன் யாஸ்து பிரதிஷ்டமி எல்லாம் மறிச்சு கூர்ச்சி மேலே போட்டுருங்கோ கஷோபனா தே கஷேமாய தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்க இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் தாஅது ஜலம் வந்து அந்த கூர்ஷதப் பிர்ச்சதக்கு அப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலேந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாலத்து விழணும் மந்திரம் ஏஷாந் நமதா நபிதா நப்ரதா நபந்துஹோ நான்ய கோத்ரேண தே சர்வே तृப்திமாயந்தோ मयो उद्रஷ்டைஹி குஷோதஹிஹி తృత్యத తృత్యத तृப்த్యதா ஊனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கரோமி எத்ய சகலம் பரஸ்மீ நாராயணாயதி சமர்ப்பி திலத்தர்ப்பநாகியம் கர்ம ஓம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா இனமாக ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தாம் விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்